Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் இன்னைக்கு உற்சாகமான மனதுடன் இந்த ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோ 114 வாஸ்து 5. என்ன தலைப்பில் பாடம் நடத்த வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நம் வீட்டில் எந்த திசையில் அதிக காலி இடங்கள் விட வேண்டும். எல்லாம் மனம் வாங்குறாங்க இல்லையா, மனம் வாங்கிட்டு வீடு கட்ட போகிறாங்க. வீடு கட்டுற நேரத்தில் எந்த இடத்துல ஓப்பன் ஸ்பேஸ் நிறைய விடணும் அப்படிங்கிறது மக்களுக்கு நிறைய ஒரு சந்தேகத்தை உடைய சந்தேகம் உள்ள மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி நான் அந்த வீடியோ போட வந்திருக்கேன். நிறைய பேர் ஃபோனில் கேட்குறாங்க இல்லையா, எந்த பக்கம் காலி இடம் அதிகம் விடணும், எங்கே கம்மியாக விடணும், அதெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக எல்லாருக்குமே இது பயன்படக்கூடிய மிகவும் நல்ல ஒரு வீடியோக்கள், நல்ல கருத்துள்ள பயனுள்ள வீடியோக்கள். வாங்க பார்க்கலாம். வாஸ்து வீடியோ 114 வாஸ்து 5. நம் வீட்டில் எந்த திசையில் காலி இடங்கள் அதிகமாக விட வேண்டும்? எந்த திசையில் காலி இடங்கள் அதிகமாக விட வேண்டும்? நம் வீட்டில் எந்த திசையில் காலி இடங்கள் அதிகமாக விட வேண்டும்? ஏதோ ஒரு மனையை எடுத்துக்கலாம், காலி மனையை எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு தெற்கு பார்த்த காலி மனையை எடுத்துக்கலாம்.
இது ரோடு, ரோடு தெற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த மனை. இங்கே இது வடக்கு, இது வடக்கு திசை, இது கிழக்கு, கிழக்கு திசை, கிழக்கு, வடக்கு, தெற்கு, இது மேற்கு. இப்போ இதுதான் காலி மனை நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம வாங்கியிருக்கிற காலி மனை. இதில் வீடு கட்ட போகிறோம். நம்ம எவ்வளோ காலி இடம் இந்த சுற்றி பில்டிங் சுற்றி விட்டுறது அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நான் ஒரு அளவு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் கிரவுண்டோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து மேற்கில் 3 அடி, மேற்கு பக்கத்தில் ஒரு 3 அடி இடம் விட்டுடுறோம். அதே போல் தெற்கில் 3 அடி. உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய இடம் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கலாம். தெற்கில் 3 அடி, மேற்கில் 3 அடி. ஏன் தெற்கும் மேற்கும் குறைவாக விடணும்னு சொல்கிறேன்னா, மேற்கு பக்கம் நம்ம அதிக காலி இடங்கள் விட்டோம்னா தண்ட செலவுகள் அதிகமாக வைக்கும், பணம் வந்து விரயமாகும். தெற்கு பக்கத்தில் அதிகமாக காலி இடத்தை விட்டோம்னா கடன் தொல்லைகளில் அந்த வீட்டில் வசிக்கிறவங்க கவலைப்படுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தெற்கு பக்கத்தில் காலி இடங்களை விடுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு கடன் இருந்துக்கிட்டே இருக்கும், கடன் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இருக்கும். அதனால் நம்ம எந்த மனை வாங்கினாலும் தெற்குலேயும் மேற்குலேயும் கம்மி இடம் விடணும். நான் உதாரணத்துக்கு 3 அடின்ற, உங்களுக்கு 4 அடி 5 அடி அவ்வளோ கம்மியாக விடணும். உங்களுக்கு எப்படி வசதியோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி மேற்குலேயும் தெற்குலேயும் கம்மியான காலி இடங்களை விட வேண்டும். அப்புறம் கிழக்குலேயும் வடக்குலேயும் எவ்வளவு காலி இடம் வேணாலும் விடலாம். எவ்வளோ எவ்வளோ விடுறோமோ அவ்வளோ அவ்வளோ நல்லது. கிழக்கு பக்கம் நீங்கள் எந்த அளவுக்கு காலி இடங்களை விடுறீங்களோ அந்த அளவுக்கு சூரியனுடைய வெளிச்சங்கள் வீட்டுக்குள்ளே வரும். பாசிட்டிவ் திங்கிங், நல்ல நிறைய நன்மைகள் கிடைக்கும். வடக்கு பார்த்த இடத்துல குபேரன் இருக்காங்க. வடக்கு பக்கம் நீங்கள் எவ்வளோ காலி இடங்கள் விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் வாஸ்து சாஸ்திரப்படி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் மேற்கில் எத்தனை அடி விட்டுருக்கீங்களோ காலி இடம், அதை விட ஒரு அடியாவது கூட விட்டுறணும். அதை விட மிக சிறப்பு இங்கே 3 அடி மேற்கு பக்கம் விட்டீங்கன்னா கிழக்கு பக்கம் 6 அடி விடுவது சிறப்பு. 6 அடிக்கு மேலே கூட விடலாம், நம்ம இஷ்டம்.
குறைஞ்சபட்சம் இந்த சைடு 3 அடினா கிழக்கு பக்கம் 4 அடி விடணும், இல்லாட்டி 6 அடி விடுவது சிறப்பு. அதுக்கு மேலே வேணும்னாலும் விடலாம். நான் தான் சொல்கிறேனே, கிழக்கு திசையில் எவ்வளோ இடம் வேணாலும் காலியாக விடலாம். அதே மாதிரி தெற்கில் நம்ம 3 அடி விட்டோம்னா வடக்கு பக்கத்தில் 3 அடி கூட ஒரே ஒரு அடி, 4 அடியாவது விடணும். இல்லை அதை விட சிறப்பு என்னென்னா, இந்த சைடு 3 அடி விட்டோம்னா வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் 3 அடி விட்டுருக்கோன்னா வடக்கு பக்கம் 6 அடி விடுவது சிறப்பு. டபுளாக விடுறது சிறப்பு. 6க்கு மேலேயும் விடலாம், நம்மளுடைய விருப்பம். நான் உதாரணத்துக்கு 3 அடின்னு எடுத்துட்டேன், நீங்கள் 2 அடி எடுத்துக்கலாம், 4 அடி எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் கம்மியாக விடணும். நம்மளோட நோக்கம் என்ன, மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் கம்மியான காலி இடங்கள் இருக்க வேண்டும். வடக்கு பக்கமும் வடக்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் அதிகமான காலி இடங்கள் விட வேண்டும். மேற்கு பக்கம் நம்ம எத்தனை அடி காலி இடம் விடுறோமோ அது கூட ஒரு அடியாவது இருக்க வேண்டும் என்பது வாஸ்து சாஸ்திரம். அதை விட சிறப்பு, இங்கே எவ்வளோ அடி விட்டுருக்கீங்களோ அதுக்கு டபுளாக விடுவது சிறப்பு. டபுள் இதுவில் விடணும், டபுளாக விடுறது ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து தெற்கில் 3 அடி விட்டுருக்கேன். வடக்கு பக்கம் ஒரு வடக்கு பக்கம் இது டபுளாக விடணும், அதனால் நான் 6 விட்டுருக்கேன். கிழக்கு பக்கமும் 6 அடி விட்டுட்டு பில்டிங் கட்டுறோம். இந்த பக்கம் 6 அடி, அதுக்கு மேலே கூட நம்ம விடலாம். குறைஞ்சது டபுளாக. இந்த பக்கம் 3 அடினா இங்கே 6 அடி வடக்கு பக்கம், மேற்கு பக்கம் 3 அடினா கிழக்கு திசையில் 6 அடி விட்டு வீடு கட்டுறது சிறப்பு. பில்டிங் இது வீடு, இது வீடு சுற்றி இருக்க இடம். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். மேற்கு பக்கம் 3 அடி காலியாக விட்டுருக்கோம், அதனால் கிழக்கு பக்கம் டபுளாக விட்டுருக்கேன், 6 அடி காலியாக விட்டுருக்கேன். அதுக்கு மேலே விடணுன்னாலும் நம்மளோட விருப்பம். தெற்கு பக்கம் 3 அடி விட்டுருக்கோம், வடக்கு பக்கம் குறைஞ்சது டபுளாக விடுறது சிறப்பு, 6 அடி விட்டுருக்கோம். அதுக்கு மேலே விடணுன்னாலும் நம்மளோட இஷ்டம். விட்டுட்டு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் நம்ம, சரிங்களா? வீடு கட்டணும்னா எந்த பக்கம் கம்மியான காலி இடங்கள் விடணும், எந்த பக்கம் அதிக காலி இடங்கள் விடணுன்றதை நம்ம இன்றைய பாடத்தில் பார்க்குறோம். மேற்கு பக்கம் குறைவான அடி காலி இடங்கள் விடுவது சிறப்பு. குறைவான அடின்னா மினிமம் 2 அடி, 3 அடி, 4 அடி, இங்கே 5 அடி. இந்த சப்போஸ் மேற்கு பக்கம் நீங்கள் 6 அடி விட்டீங்கன்னா டபுள், கிழக்கு பக்கம் 12ஆக விடணும். தெற்கு பக்கம் ஒரு 4 அடி விட்டிங்கன்னா வடக்கு பக்கம் 8, 8க்கு மேலே அப்படி விடணும், சரிங்களா?
வடக்கும் கிழக்கும் அதிகமாக, வடக்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் அதிகமான காலி இடங்கள் இருக்கணும். மேற்குலேயும் தெற்கு பார்த்த தெற்குலேயும் குறைந்த காலி இடங்கள், மேற்கில் எவ்வளோ விடுறீங்களோ அதே வந்து தெற்கு பார்த்ததுலேயும் விடலாம். மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு உள்ள டவுட் என்னென்னா, காலி மனை வாங்கிடுறாங்க. நான் வாங்கும்போது சொல்கிறது செவ்வக வடிவில் பார்த்து வாங்கணும், இல்லைன்னா ஸ்கொயர் வடிவில் நம்ம பார்த்து வாங்கணும். பெஸ்ட்டு வந்து நம்பர் 1 மனை கிழக்கு பார்த்த மனை, செகண்டு இரண்டாம் தரமான மனை வடக்கு பார்த்த மனை. இந்த கிழக்கு பார்த்த மனையும் வடக்கு பார்த்த மனையும் அனைத்து ராசியினர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியது. மேற்கும் தெற்கும் ஒரு சிலருக்கு மட்டுமே அவங்க ஜோதிடர் அணுகி அவங்களோட டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் கொடுத்து அவங்களோட ஜாதகத்தை கணிச்சிட்டு ஒரு சிலருக்கு மட்டுமே மேற்கும் தெற்கும் நல்ல பயன்களை கொடுக்கக்கூடியது. அதனால் மேற்கு தெற்கு நம்ம ஒதுக்கி வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் காலி மனையை வாங்கிடுறீங்க இல்லைங்களா? காலி மனையை வாங்கிட்டு எந்த திசையில் அதிகமாக காலி இடங்கள் விடுவது சிறப்பு? காலி இடங்கள் வந்து மேற்குலேயும் தெற்குலேயும் காலி இடங்கள் கம்மியாக விடணும். கிழக்கிலும் வடக்கிலும் காலி இடங்கள் வந்து அதிகமாக விடணும். உதாரணத்துக்கு இங்கே 3 அடி நம்ம மேற்குலேயும் தெற்குலேயும் விட்டோம்னா கிழக்கு பக்கம் 6 அடி, குறைந்தது 6 அடி, 6 அடிக்கு மேலே எவ்வளோ வேணாலும் விடலாம். தெற்கு பார்த்த மனையில் 3 அடி விட்டுருக்கோம்னா தெற்கு சைடில், வடக்கு பார்த்ததுக்கு 6 அடி, அதுக்கு மேலேயும் விடணும்னா விடலாம், நம்ம விருப்பம் தான். சரிங்களா? ஆனால் ஜோதிட சாஸ்திர பிரகாரம் தெற்குலேயும் மேற்குலேயும் குறைவான காலி இடங்கள் மட்டும் விடணும். இந்த பக்கம் நீங்கள் 4 அடி உதாரணத்துக்கு விட்டீங்கன்னா ஒரு அடியாவது கூட வச்சு கிழக்கு பக்கம் 5ஆவது வரணும். டபுளாக 8 அடி விடுறது சிறப்பு. டபுளுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் இந்த கிழக்கு திசையில் விடலாம். அதே மாதிரி தெற்கில் 4 அடி காலி இடங்க விட்டிங்கன்னா வடக்கில் ஒன்றா சேர்ந்து 5 அடி, டபுளானா 8 அடி, 8 அடிக்கு மேலே 10 கூட காலியாக விடலாம். சரிங்களா? 10 அடி காலியாக விடலாம். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் நான். கிழக்கு இன்னொரு உதாரணம், தெற்கு பார்த்த மனையிலேயே நீங்கள் ஃப்ரண்ட்டில் 6 அடி விட்டுறீங்க, மேற்குலேயும் 6 அடி விட்டுட்டீங்க. அப்போ கிழக்கு திசையில் 12 அடி 12 அடி விடணும். வடக்கு திசையில் 12 அடி ஓப்பனாக விடணும். கிழக்கு பக்கம் நம்ம 6 அடி காலியாக விடுறோம், மேற்கு பக்கம் 6 அடி காலியாக விட்டோம்னா 6 அடிக்கு ஒரு அடியாவது கூட இங்கே 7 அடி, இல்லைன்னா டபுளாக 12 அடி காலியாக விடலாம். மேற்கில் 6 அடி நம்ம காலியாக விட்டோம்னா கிழக்கு திசையில் டபுளாக 12 அடி காலி மனை விடுறது சிறப்பு. தெற்கில் 6 அடி விட்டோம்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, வடக்கு பகுதியில் டபுளாக 6ஐ விட டபுளாக 12 அடி விடலாம். சில பேர் இடமே இல்லை, கம்மி இடம் இருக்குன்னா இங்கே 6 அடி விட்டிங்கன்னா குறைந்தது ஒரு அடியாவது கூட்டி வடக்கு பக்கம் தெற்கில் 6 அடினா வடக்கு பக்கம் 7 அடியாவது விடணும். அதே மாதிரி மேற்கில் 6 அடி விட்டிங்கன்னா கிழக்கு பக்கம் இதை விட ஒரு அடியாவது கூட இருக்க வேண்டும் கண்டிப்பாக.
அப்போ இங்கே 6 அடி விட்டிங்கன்னா இங்கே நம்ம என்ன செய்யலாம், 7 அடி குறைஞ்சது விடணும். டபுளாக விடுறது சிறப்பு. இந்த பக்கம் 6 அடினா அங்கே 12, மேற்கில் 6 அடி விட்டோம்னா கிழக்கில் 6 அடி காலி மனை, தெற்கில் 6 அடி காலி மனை விட்டோம்னா வடக்கு பகுதியில் 12 அடி காலி மனை வைக்கலாம். அப்போ தெற்கு பார்த்த மனையில் கார் பார்க்கிங் வேணும்னா இந்த தென்கிழக்கு திசையில் 12 அடி நம்ம விடும்போது தாராளமாக இந்த பக்கத்தில் கார் பார்க்கிங் வரும். தென்கிழக்கு திசையில் நம்ம தெற்கு பார்த்த மனை தானே, அப்போ கார் பார்க்கிங் வந்து 12 அடி விடும்போது கார் பார்க்கிங் தாராளமாக கிடைக்கும். தென்கிழக்கு திசையில் கார் பார்க்கிங், தென்கிழக்கில் கிழக்கு திசை car parking, open car parking, open car parking தென்கிழக்கு திசையில் வரலாம். இன்னும் நிறைய ஜோதிட நுணுக்கங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒவ்வொரு கிளாஸாக சொல்லி கொடுக்குறேன். நிறைய இருக்குது. ஜோதிடங்கிறது கடல், வாஸ்துங்கிறது கடல், எல்லாமே நம்ம ஒரே நாளில் படித்து முடிக்க முடியாது. வருஷக்கணக்கில் படிக்கணும். படித்து முடித்தாலும் இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே நம்ம படித்தது கற்றது கைமண் அளவு, கல்லாது உலக அளவுன்றாங்க. இப்போ நிறைய தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள், எண்ணில் அடங்காத விஷயங்கள் வாஸ்துவில் இருக்குது. எண்ணில் அடங்காத விஷயங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. ஜோதிடங்கிறது ஒரு பெரிய கடல். நம்ம எந்த அளவுக்கு படித்து புரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்கலாம். அதனால் நிறைய இடத்துல அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இன்றைக்கி என்னோடய தலைப்பு நம் வீட்டில் எந்த திசையில் காலியிடங்கள் அதிகமாக விட வேண்டும். இந்த டாப்பிக்கை மட்டும் நீங்கள் இன்றைக்கு உள்ள பாடத்தில் நல்லா படித்து தெரிஞ்சுதான் போதும். எந்த திசையில் காலி இடங்கள் அதிகமாக விட வேண்டும்? வடக்கு திசையிலையும் கிழக்கு திசையிலையும் காலி இடங்கள் அதிகமாக விட வேண்டும். தெற்கு திசையிலும் மேற்கு திசையிலும் குறைவான இடங்கள் காலியாக விட வேண்டும். நிறையா காலியாக விட்டால் மேற்கு திசையில் நிறையா இடங்கள் நம்ம காலியாக விட்டோமானால் வீண் செலவுகள் வரும், தண்ட செலவுகள் வரும், பண விரயங்கள் அதிகமாகும். தெற்கு பார்த்த மனையில் தெற்கு சைடு நிறையா காலி விட இடங்கள் விட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா கடன் தொல்லைகள் எப்பவும் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் காலி இடங்கள் அதிகமாக விடக்கூடாது. எவ்வளோ எவ்வளோ கம்மியாக விடுறோமோ அவ்வளோ அவ்வளோ சிறப்பு. நீங்கள் எத்தனை அடி விடுறீங்களோ அதுக்கு கூட ஒரு அடியாவது, மேற்கில் எத்தனை அடி விடுறீங்களோ அதை விட கூட ஒரு அடியாக சேர்த்து கிழக்கு பகுதியில் விடணும். தெற்கில் எவ்வளோ அடி விட்டுருக்கீங்களோ அதை விட கூட ஒரு அடி சேர்த்து வடக்கு பக்கம் விடணும். அதை விடவும் சிறப்பு. மேற்கில் உதாரணத்துக்கு நீங்கள் 4 அடி விட்டீங்கன்னா கிழக்கு பக்கம் அதை டபுளாக 8 அடி, 8 அடிக்கு மேலே விட்டுடலாம். எவ்வளோ வேணாலும் டபுளுக்கு மேலே இருக்கணும் கிழக்கில்.
அதே மாதிரி தெற்கில் 4 அடி விட்டுருக்கீங்க அப்படின்னா தெற்கில் வடக்கு பக்கத்தில் 4க்கு 88, 8 அடிக்கு மேலே எவ்வளோ வேணாலும் வடக்கு பகுதியில் விடலாம். கிழக்கு பகுதியிலும் கிழக்கு திசையிலும் வடக்கு திசையிலும் காலி இடங்கள் எவ்வளவு வேணாலும் விடலாம். அது அவ்வளவுக்களவு அந்த குடும்பத்துக்கு நன்மை பயக்கக்கூடியது. மேற்கிலும் தெற்கிலும் காலி இடங்கள் அதிகமாக விடுவது சிறப்பில்லை, குறைவாக விடுவது தான் மிகுந்த நன்மையை கொடுக்கும். இந்த இன்னைக்கு எடுத்த பாடம் உங்கள் எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்குன்னா ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணுன்னாலும், ஜாதகம் பார்க்கணுன்னாலும், வாஸ்து பார்க்கணுன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளவும். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro.Dr.L மலர்விழி, சென்னை. Cell.No.9444037356 என்ற செல் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் kumaran kp Astrologyன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் யாருக்கும் பயப்படாமல், இது சுதந்திர நாடு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கு போடுங்க, என்னோடய டீச்சிங் எப்படி இருக்குது போடுங்க. நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுத்த கருத்துக்கள் வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கா என்னங்கிறத உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தயவுசெய்து இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் கேட்டுக்கொண்டிருந்த அன்பு சகோதரர் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் முருகன் அடிமை, Astro.Dr.L மலர்விழி, சென்னை. Cell.No.9444037356. நன்றி, வணக்கம்.